G20 மாநாட்டில் மோடி சொன்ன இந்த 6 ஐடியா பற்றி கேள்விப்பட்டீங்களா? இது வெறும் பேச்சு இல்ல, உலகையே மாத்தப் போகும் மாஸ்டர் பிளான். அடுத்த 45 வினாடிகள் அந்த 6 முக்கிய திட்டங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கவனமா கேளுங்க. இப்போ உலகமே ரொம்ப சிக்கலான நிலைமையில இருக்கு. ஒரு பக்கம் ஆப்பிரிக்காவின் வளர்ச்சி, இன்னொரு பக்கம் சுகாதார அவசர நிலைகள். இந்த சவால்களை உடைக்கத்தான் நம்ம பிரதமர் மோடி G20 மாநாட்டில் அடித்து ஆடி இருக்கார். ஒரே அடியாக 6 அதிரடி திட்டங்களை முன் வச்சிருக்கார். ஆனா இந்த 6ல எது ரொம்ப முக்கியம் தெரியுமா? முதல்ல ஆப்பிரிக்கால 1 மில்லியன் பேருக்கு பயிற்சி கொடுக்கிற திட்டம். இது அவங்க பொருளாதாரத்தையே தூக்கி நிறுத்த போகுது. அடுத்தது சுகாதார அவசர நிலைகளை சமாளிக்க ஒரு நிரந்தர குழு. அது மட்டும் இல்ல, போதைப் பொருள், பயங்கரவாதம் இதை ஒழிக்க ஒரு புதிய கூட்டு முயற்சி. இந்தியா உலகிற்கு தலைமையாக வளர்ந்து வருவதற்கான அடையாளம் இது. இந்த முடிவுகள்லாம் நாளைக்கு நம்ம இந்தியாவோட பாதுகாப்புலையும் பொருளாதாரத்திலையும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். அடடா, இதோட நிக்கல. விவசாயம், பேரிடர் மேலாண்மைக்காக செயற்கைக்கோள் தரவுகளை வளரும் நாடுகளுக்கு இலவசமா கொடுக்கலான்னு சொல்லியிருக்கார். இதுக்கு பேர் தான் உலக தலைமை. அதுதான் நம்ம மோடி செஞ்சிருக்கார். இதோ மீதி 2. உலகளாவிய அறிவு களஞ்சியம் மற்றும் முக்கிய கனிமச் சுழற்சி திட்டம். இந்த 6 திட்டங்களும் வெறும் யோசனை இல்ல, உலகத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய முக்கிய அஸ்திவாரங்கள். இந்த 6 திட்டங்கள்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல உடனே சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 6 அதிரடி திட்டங்கள்.